Hi friends, welcome to our channel. நம்ம நேரமே சரியில்லைன்னு தான் சொல்லணும். என்ன ஆகிப்போச்சுன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதாவது ரொம்ப சீரியஸான கண்டிஷன், ஐசியூவில் வச்சுருக்காங்க. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து தகவல் வந்துச்சு. தகவல் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அப்போ நான் வந்து நம்ம ஓனரம்மாவுக்கு ஃபார்வேர்ட் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அநேகமாக வந்து என்னைய அவங்க வர சொன்னால், அதாவது நிலமை ரொம்ப மோசமாக போச்சுன்னு சொன்னால் நான் வந்து கண்டிப்பாக ஊருக்கு போயிடுவேன், அதனால் வந்து நீங்கள் எனக்குள்ள ஏற்பாடுகள்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னேன். அப்போ அவங்க வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. குடலில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட் எனக்கு வந்து ஊர்லேருந்து ஃபார்வேர்டு பண்ணியிருந்தாங்க. அப்போ அதையுமே அவங்களுக்கு அனுப்பிவிட்டு அதில் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எல்லாமே டீட்டெயிலாக எல்லாமே எழுதியிருக்கு. அவங்க மக எல்லாம் டாக்டர் தான். அதனால் அவங்க இந்த மாதிரி மெடிக்கல் ரிப்போர்ட் கொடுக்கும்போது அவங்க தான் மகளுக்கு அனுப்பி அதை வந்து அவங்க கேட்டுக்கிடுவாங்க. அவங்க அரபியில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிடுவாங்க. அப்போ நான் வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னேன், நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு இல்லை இன்னைக்கு நான் போக வேண்டி இருக்கும், நிலைமையை பார்த்து முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போது மறுநாள் வந்து பெரிய அளவில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது, அதுக்கப்புறம் அடுத்த நாள் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மூணாவது நாளும் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, க்யூர் ஆகி வந்துடலாம் அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா டாக்டர் வந்து வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது குடலில் வந்து எந்த உறுப்புமே செயல்பட மாட்டேக்கு, அதனால் வந்து இப்போ ரொம்ப சீரியஸ் கண்டிஷனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போது சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் என்ன செஞ்சேன், எனக்குமே ரொம்ப மனசு வேதனையாக போச்சு. ஏன்னா வந்து எங்கள் அப்பா தேடிக்கிட்டே இருந்தார். எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா வந்து கொஞ்ச நாளை ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து என்னைய கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எப்போ வருவான் அவன், எப்போ வருவான் அப்படின்னு என் வீட்டுக்காரம்மாட்டையும் கேட்டாங்க. அப்புறம் என்கிட்டையுமே நேரடியாக கேட்டாங்க, நீ எப்பப்போ வர்ற, ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சே, ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சே, நீ வந்து குழந்தை குட்டியெல்லாம் வந்து தேடுவாங்களே, நீ வந்துட்டு போனாயின்னா ஏன் இப்படி ஒரேடியாக இருக்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தடவை கேட்டாங்க. அப்போது நான் வந்து நான் அதுக்கு தான் ஏற்கனவே நான் இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசாகி போச்சு, அதனால் வந்து சூழ்நிலை நம்ம வந்து இப்போ இந்த நோன்பு கடைசியில் போகிறது தான் எனக்கு கடை இது வரைக்குமே ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்ததே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அந்த நோன்பு கடைசியில் நோன்பு பெருநாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ அதுக்கடையில் பெரிய குளறுபடியாகி இப்போ நான் போக முடியாமல் ஆனதுனால இப்போ எங்கள் அப்பாவையும் நான் போய் பார்க்க முடியல. நான் கடைசியில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நிலைமை இப்போ வேறு மாதிரி போயிட்டு, அதனால் நான் வந்து நிலைமை ரொம்ப மோசமாக போச்சு, இதுக்கு மேலே தாங்காது, ஊர்லேருந்து என்னைய வர வர சொல்லிட்டாங்க. அப்போ சரி நம்ம கிளம்பிட வேண்டிதான் அப்படி. ஏற்கனவே நான் ரெண்டு வருஷம் தாண்டி போச்சு. அப்போ இவங்களும் வந்து தனாசில் கொடுக்குற மாதிரியும் தெரியல, ஊருக்கு அனுப்புகிற மாதிரியும் தெரியல, ஒன்றுமே இல்லாமல் சவ்வு இழுப்பு இழுத்துட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவாக எதுவுமே சொல்ல மாட்டேங்காங்க. ஒரு மாதம் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும், எப்போ வேணாலும் ஆகுங்கிற மாதிரி அப்படி ஒரு மாதிரி ஒரு மாடலாக பேசுகிறாங்க. அப்போ எனக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லை, பைசாவும் வரப்போகிறது இல்லைங்கிறது முடிவாகி போச்சு. அப்போ நான் வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்கள்ட்ட சொன்னால் இப்போ குண்டக்கம் பண்டக்கன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், அவங்க பையனை வர சொன்னேன். வெளியில் வாங்க கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவ பையன்கிட்ட வந்து நிலைமையை சொன்னேன். அவர்கிட்ட வந்து நிலைமையை சொல்லிவிட்டு நான் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நான் போகணும், ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் வந்து அவர் வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன செஞ்சார், நீ பெட்டி படுக்கையெல்லாம் ரெடி பண்ணு, நான் வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லி டிக்கெட்டு போட்டு ஏற்பாடு பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லி, நீ இப்போ உடனே போய் பெட்டியெல்லாம் ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். பேக்கை ரெடி பண்ணிடு, பேக்கை ரெடி பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். நான் அதுக்கப்புறம் வந்து அவசர அவசரமாட்டு பேக்கில் எல்லாம், பேக்கு நம்மகிட்ட என்ன இருக்குது, பழைய துணி தான் இருக்குது, இங்கே போட்ட துணி தான் இருக்குது, பழைய சட்டை பேண்ட்டு அதுதான் இருக்குது, வேறு என்ன இருக்குது, அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஓனரமாக ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு நீ அவங்க எப்படி கேட்குறாங்க, அதாவது நீ முதல்ல அந்த அந்த கபில் உனக்கு ஃபோன் பேசினாரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லையே அப்படின்னு. நீ அந்த கபில்கிட்ட வேலைக்கு போறியோ அப்படின்னாங்க. இல்லை, அது அன்னைக்கு நீங்கள் வந்து நான் கேட்டேன் உங்கள்கிட்ட, தனாசில் கொடுக்குறீங்களா என்னன்னு கேட்டேன். நீங்கள் வந்து இப்போ முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்னு சொன்ன உடனே நான் அதுக்கப்புறம் அந்த அந்த கொய்த்தியை வந்து நான் தொடர்பு கொள்ளவே இல்லை. அதனால் அது அப்படியே அவரும் என்ன தொடர்பு கொள்ளவே இல்லை, அது அப்படியே அது ஸ்டாப் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவங்க வந்து வேற நிறைய என்கொயரிலாம் பண்ணாங்க. கா அப்போ நீ காலையில் ஹாஸ்பிட்டல் போனியே, என்னத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அப்போ நான் சொன்னேன், மேட்டில் இருந்து கீழே கால் வைக்கும்போது கால் பிறண்டுட்டு, அப்போ அந்த பிறண்ட காலை வந்து காமிக்கிறதுக்காண்டி வலி கூடுதலாகி போச்சு, அதுக்காக வேண்டி போனேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்படி அவங்க வந்து மாறி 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 அந்த சிபிசிஐடி விசாரணை மாதிரி அப்படி துருவி துருவி கேட்குறாங்க. எதுக்கு தான் அப்படி கேட்குறாங்கன்னு தெரியல. நான் இது வரைக்கும் அவங்கள்ட்ட எந்த பொய்யும் சொன்னது கிடையாது, எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிடுவேன். ஏன்னா எந்த ஒளிவும் மறையும் கிடையாது. என் ரூம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஓப்பனில் தான் இருக்கும். நான் சாவியை வச்சு ஒரு நாளுமே நான் சாவியை வச்சு க்ளோஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் நான் இல்லாத நேரத்தில் ரூமில் வந்து எல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க, ரூம் எப்படி வச்சுருக்கான், எதுவும் உடைச்சிருக்கானா, தவிர்த்துருக்கானா, இல்லை க்ளீனாக வச்சுருக்கானா, அதெல்லாம் பார்ப்பாங்க. இருந்தாலும் நான் வந்து அதை கண்டுக்கிறது இல்லை. சரி விட்டு நான் ரூமெல்லாம் பூட்டுறதே கிடையாது, அது திறந்து தான் இருக்குது. ஏன்னா நம்ம ரூம் வந்து மொட்டை மாடியில் இருக்கிறதுனால யாரும் வரமாட்டாங்க. அதுவும் இல்லாமல் கேமரா இருக்குது, அதனால் பார்த்துக்கலாம், யாரும் வந்து திருடிட்டு போகிற அளவுக்கு அங்கே நம்மள்ட்டையும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஓப்பனில் தான் இருக்கும். எப்போவுமே நம்ம வந்து அந்த அளவுக்கு ஒளிச்சு மறைச்சி ஒரு பொருளை எடுத்து ஒளிச்சு வைக்க கொள்ள அந்த எதுவுமே கிடையாது. யார் ரூமில் எப்போ வந்தாலும் நான் ஏதாவது வெளியிலேருந்து எந்த பொருளும் எடுத்துகிட்டு வந்தாலும் ப வந்தால் பார்த்துக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து சொன்னாங்க, இப்போம்லாம் ஊருக்கு அனுப்ப முடியாது, அது ஒரு மாதம் ஆகும், அப்போ தான் நான் சொல்லுவேன் அப்படின்ட்டு மறுபடியும் அதே கதையை சொன்னாங்க. அப்போ நான் வந்து இல்லை, இப்போ ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக இருக்குது, இப்போ நான் கண்டிப்பாக நான் போய் ஆகணும், அங்கே ஆட்கள் இல்லை, ரொம்ப கஷ்டம், லேடிஸ் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அப்போ அதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, சரி எல்லாம் பேசி முடிச்சுட்டு நான் வந்து அவங்களுக்கு என்னென்னா, நான் அங்கேருந்து ஊருக்கு போயிட்டு நான் திரும்ப அந்த ஏற்கனவே சித்திக்கில் ஒரு கபில்கிட்ட பேசி வச்சுருந்தேன் பாருங்க, அங்கே வேலைக்கு போகிறான் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய மைண்டில் அப்படி திங்கிங் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எப்படி போக முடியும்? அதாவது இங்கேருந்து நம்ம வெக்கேஷன் போயிட்டு திரும்ப ரெண்டு வருஷத்துக்கு கொய்த்து பக்கம் வரவே முடியாது. ஏன்னா எக்ஸிட்டில் போனாலும் அதே மாதிரி வர்றது ரொம்ப கஷ்டம் டிரைவர் வேலைக்கு. அப்போ இவங்க அது தெரியாமல், குவைத்தினுடைய ரூல்ஸ் தெரியாமல் இவங்க ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து இப்படி சாடி வந்துடுவான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அதுக்கப்புறம் என் தம்பிகிட்ட கேட்டுட்டு நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தம்பிகிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தம்பிகிட்ட ஃபோன் போட்டு எந்த தகவலுமே இல்லை. அதுக்கப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் பெட்டில் படுத்து கிடக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ அது அனுப்பிவிட்டேன், அவங்க மகனுக்கு அனுப்பிவிட்டேன். அவர் கொஞ்சம் பரவாயில்ல, அவருக்கு கொஞ்சம் இறக்க குணம் இருக்குது, அவர் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு. ஆனால் வந்து நம்ம முதலாளி அம்மா வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்பிட மாட்டாங்க, பயங்கரமான ஆள். அது ஏற்கனவே பழைய வீடியோலலாம் நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களை சொல்லும்போதே அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அவர் மகன் வந்து அவங்க அப்பா மாதிரி. ஏன்னா அவங்க அப்பா வந்து இங்கே கொஞ்சம் நான் வந்த புதுசில் வந்து அவர் கிடையாது, அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்து போனார். அப்போ நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, அதாவது உன்னோட முதலாளி அம்மா ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நல்ல மனுஷன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் இல்லை, நிறைய பேர் சொன்னாங்க என்கிட்ட, என்னைய பார்க்குற ஆள், நீ இந்த வீட்டுக்கு தான் வேலைக்கு வந்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க. அந்த அந்த கேரக்டர், அந்த அப்பாவோட கேரக்டர் இவர்கிட்ட கொஞ்சம் இருக்கு போல இருக்குது. அதனால் அந்த மனிதாபிமானம் அவர்கிட்ட இருக்குது. அப்போ அவருக்கு நான் அந்த அந்த ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் உள்ள பெட்டில் படுத்து கிடக்கக்கூடிய அந்த இதெல்லாம் அனுப்பிவிட்டேன் அவருக்கு. சரி ஓரளவுக்கு அவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் ஒன்றுமே ஆன்சர் பண்ணலை, அப்படியே விட்டுட்டார். ஏன்னா வந்து இங்கே அவர் அவர் வந்து பெரிய பையனாக இருந்தாலும் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது பிரகாரம் தான் அவர் கேட்க முடியும். ஒருவேளை நான் அதுக்கப்புறம் சரி அவங்க அம்மா சொன்னோடனே இவர் சைலண்ட் ஆகிட்டார் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து எந்த இடத்துக்கு போகிற, நியூ டெல்லிக்கு போறியா, எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி கேட்டார். அப்போ டிக்கெட் போடுற லெவலுக்கு அவர் வந்துட்டார். அப்போ வந்தோடனே அப்புறம் நான் திருவனந்தபுரம் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு அனுப்பிவிடு அப்படின்னாரு. அப்புறம் திருவனந்தபுரம்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டேன். அதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சார், டிக்கெட் போட்டார். டிக்கெட் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி நாளை காலையில் டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி அவர் அனுப்பிட்டார். இப்போ நாளைக்கு நம்ம வந்து இங்கேருந்து நம்ம போயிட வேண்டியதான். டிக்கெட் அனுப்பிட்டார். அவர் வந்து நாளைக்கு இருபது கிலோ தான் லக்கேஜ் கொண்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து டிக்கெட்டு போட்டு விட்டார். இது கல்ஃப் ஏர்வேஸு கல்ஃபில் போட்டிருக்காரு. போட்டு அப்போ நீ வந்து நாளை காலையில் எட்டு மணிக்கு ரெடி ஆயிரி, பதினொன்றரை மணிக்கு ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்போ நம்ம வந்து எல்லாம் வீட்டில் எல்லாம் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து பேக்கில் வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ண வேண்டியதான். அதாவது அவர் வந்து நான் கேட்டேன், ப கடைசியில் கேட்டேன், அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணேன், வந்து ஸ்பான்சரை மாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா, நீ இப்போ எமர்ஜென்சி தான் கேட்ட, இப்போ நீ இந்த நேரத்தில் அதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டாங்க. அதனால் வந்து ரிட்டன் வார மாதிரி இப்போ நான் போகிறது வந்து கேன்சலில் தான் நான் போகிறேன். அதாவது அவங்க வந்து வெக்கேஷன் என்னையும் அனுப்பலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து வெக்கேஷன் போயிட்டு திரும்ப வர்றதுக்கு ரெண்டு மூணு மாதம் ஆகும், இல்லை ரெண்டு மாதம்னு வச்சுக்கோ, ரெண்டு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் நீ வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் இன்னொரு விசா ஏற்பாடு பண்ணி இன்னொரு டிரைவரை கொண்டு வந்து அவன் வர்றதுக்கு ரெண்டு மூணு மாதம் ஆயிரும். ஆக மொத்தம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் நான் வெயிட் பண்ண வேண்டி இருக்கும். உன்னைய வச்சுருந்தா எங்களுக்கு வந்து வேலை நிறைய பிரச்சனை வருது. நீ கேன்சல் போயிட்டேன்னா எனக்கு வந்து நான் கொஞ்ச நாள்லேயே நான் வந்து இன்னொரு டிரைவரை கொண்டு வந்துடுவேன், அதனால் நீ கேன்சலில் போ அப்படின்னு சொல்லி சொ சொல்லிட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அப்போ இன்னொரு கபில் வந்து கேட்டிருந்தாரா, அப்போ அவர் பேர்லையாவது நீங்கள் மாற்றி விட்டீங்கன்னா நான் வெக்கேஷன் போயிட்டு அவர்கிட்ட வந்து நான் வேலைக்கு சேர்ந்துக்கிடுவேனே அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அதுவும் அவங்க வந்து சம்மதிக்கலை. அதெல்லாம் வந்து இப்போ நேரம் கிடையாது, அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. நீ வெக்கேஷன் நீ வந்து உங்கள் அப்பாவை பார்க்கணுன்னு சொன்ன, அதனால் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதனால் நீ வந்து போயிரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க. சரி, இதுக்கு மேலே ப்ரெஷர் பண்ண வேண்டாம். நம்ம நான் ஏற்கனவே எல்லாத்துக்குமே ரெடியாக தான் இருந்தேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கே வந்து ஒரு வெறுப்பு வந்துட்டு, நான் அஞ்சு வருஷமாக நானும் வேலை பார்த்தேன்.
அஞ்சு வருஷமாக நானும் வேலை பார்த்தேன். நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எல்லா சூழ்நிலையும் அனுசரித்து சரி நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக வேண்டி வந்துட்டோம். சரி போகிற இடத்துலலாம் இவன் எங்கேயுமே வேலை பார்க்க மாட்டேக்கான், நீங்கள் ஓடி ஓடி வந்துடுறான். நமக்கு இங்கே உள்ள பிரச்சனை எத்தனை பிரச்சனை இருக்குது, என்னென்ன பிரச்சனை வருதுங்கிறது நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் சமாளித்து அப்படியே போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா காசு பணத்தை செலவழிச்சிட்டு வந்திருக்கோம். திடுதிப்புன்னு நம்ம ஊருக்கு போனால் அடுத்தால நம்ம வேலைக்கு தடுமாறணும். அதே மாதிரி இதே மா இதே சம்பளம் நமக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் இல்லாமல் இங்கே உள்ள சுகம் அங்கே கிடைக்காது. அந்த மாதிரி நிறைய விஷயம். ஆனால் இங்கே நிறைய வித்தியாசம் இருக்குது. அதாவது நிறைய நம்ம குடும்பத்தெல்லாம் தியாகம் பண்ணிட்டு தான் நம்ம இங்கே இருக்கணும். இருந்தாலும் வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது அது ஒரு வேறு விதமான ஒரு வாழ்க்கைன்னே சொல்லலாம். அப்போ நம்ம வந்து மனசுக்குள்ளே என்ன நினைப்போம், சரி இன்னும் கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணோம்னா நம்ம ஒரு வீடு கட்டிடலாம், இல்லை நம்ம தங்கச்சி அக்கா தங்கச்சியை கட்டி கொடுத்துடலாம், இல்லை நம்ம வந்து ஏற்கனவே வாங்கின கடனை தீர்த்துடலாம், நகை நகையை திருப்பிடலாம். இப்படி சில ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு வந்து தேவை இருக்கும். அந்த தேவைக்காக வேண்டி வெளிநாட்டை வந்து அவங்க உபயோகப்படுத்திக்கிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறமா அவங்க மறுபடியும் சரி இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்துட்டு போயிடலாம் போயிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே வெளிநாட்டில் அவங்களுடைய லைஃபே அப்படியே போயிடும். நிறைய பேருக்கு அப்படியே மாட்டியிருக்காங்க. ஒரு சில பேர் தப்பிச்சு போயிடுவாங்க. ஒரு அஞ்சு வருஷம் சம்பாத்தியம் பண்ணோமா, கொஞ்சம் பணம் வந்துச்சா, ஊரில் போய் ஏதாவது ஒரு பிஸ்னஸை பண்ணாமா அப்படி சொல்லிட்டு டெவலப் ஆயிடுவாங்க. அது வே அப்படியும் இருக்குது ஆட்கள். இங்கே வந்து காலம் முழுவதும் இங்கே இருந்து போகக்கூடிய ஆட்களும் இருக்குது. அது சொல்ல முடியாது, அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து அது. அதுக்கப்புறம் இப்போ வந்து அதனால தான் நம்ம வந்து மு முடிஞ்ச அளவுக்கு சரி நம்ம ஒரு வாய்ப்பு வச்சுட்டு போவோம், நம்ம திடுதிப்புன்னு போய் நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வந்து சரி வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் பிரச்சனை இல்லை, நம்ம போவோம். நான் ஏற்கனவே போன தடவை நான் ட்ரெயில் பார்த்துட்டு வந்துட்டேன். என்னன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் வந்து கோழி முட்டை, நாட்டு கோழி முட்டை வாங்கி இங்கு பெற்று வச்சு அதிலெல்லாம் கோழி குஞ்சு வச்சு அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி அதை வளர்த்து ஒரு மூணு மாதம் இருந்தேன். அந்த மூணு மாதம் வரைக்கும் அந்த கோழி குஞ்சை வளர்த்து அதுக்கப்புறம் எங்கள் அம்மாட்ட அப்புறம் சொந்தக்காரங்களுக்கு நான் எத்தனை பத்து பத்து இருபத்தஞ்சி கோழி குஞ்சு கிட்டே இருக்கும். அது எல்லாமே சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு சேல்ஸ் தான். சும்மா கொடுத்தா வந்து அவ்வளோ கவனிக்க மாட்டாங்கன்னு சொல்லி பைசா வாங்கிட்டு தான் கொடுத்தேன். நூறுரூவா ஒரு கோழி குஞ்சு நூறுரூவா அப்படிங்கிற மாதிரி கொடுத்தேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி கோழி குஞ்சு ஒரு பத்து கோழி குஞ்சு இருக்கும், அதை எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மாவும் அதை பெருசாக்கி அதுக்கப்புறம் அதிலிருந்து முட்டை எடுத்து அந்த முட்டையெல்லாம் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணி அந்த அளவுக்கு அதை வந்து ஒரு பெருசாக கொண்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த கோழி குஞ்சுலாம் எதுவுமே வந்து எ எந்த கோழி குஞ்சுக்குமே இறப்பு வரல. அப்போவுமே நான் ஒரு சின்ன ட்ரையல் பார்த்துட்டு வந்துட்டேன். சரி இது ஒரு ஒரு நல்ல ஒரு தொழில்னே சொல்லலாம் அது. அப்போ இந்த தடவை என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு இருக்குது பாருங்கள், பக்ரீத் ஆடு, அதை வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. அதில் கொஞ்சம் நல்ல லாபம் இருக்குது. ஆனால் எனக்கு இட வசதி கிடையாது. அது ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நமக்கு ஒரு தோட்டம், ஒரு இட வசதி இருந்துச்சுன்னா நம்ம வந்து செய்யலாம். இட வசதி இல்லை. ஆனால் வந்து ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுவோம், பண்ணிவிட்டு ஏதாவது செய்யலாம் அப்படின்ட்டு ஊரில் போய் ஏதாவது ஒன்று செய்வோம். நம்மளுடைய நமக்கு இவ்வளோ நாள் அனுபவத்தை வச்சு அந்த திறமையை வச்சு ஏதாவது ஒரு தொழில் செய்வோம், இல்லைன்னா ஏதாவது எங்கேயாவது வேலைக்கு போவோம், இல்லை சவுதி அரேபியா போவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படி இவங்கள்ட்ட இருந்தாலும் சரி போனாலும் சரி பிரச்சனை இல்லை, இவங்க கா இப்போ காசு பணம் தந்தாலும் சரி தராட்டாலும் சரி அப்படிங்கிற முடிவுக்கு நான் ரெடியாக தான் இருந்தேன். இப்போ அவங்க வந்து கேன்சல் அடித்ததுனால இப்போ எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ எனக்கு வந்து ஒரு பக்கம் ஊருக்கு போகிற சந்தோஷம் இருந்தாலும் எங்கள் அப்பா அங்கே ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க. அதனால் வந்து அதை நினச்சி வருத்தப்படுறதாங்கிறது எனக்கு, நான் வந்து வேறு மாதிரி ஊருக்கு போகணும், நல்ல சந்தோஷமான முறையில் போகணும்னு நினச்சேன். ஆனால் வந்து கால சூழ்நிலை நம்மளை வேறு மாதிரி கொண்டு வந்து விட்டுட்டு, சரி எல்லாம் நல்லதுக்கே நினச்சிட்டு இப்போ நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு பெட்டி கிட்டி எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே வாங்கிறது இல்லை. எல்லாம் பழைய துணி இருக்கிறது என்னெல்லாம் இருக்கோ, பழைய சாமான் என்னெல்லாம் போட்டு வச்சுருக்கணும் அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே கிளம்பி போக வேண்டியதான். சரி வாங்க போய் அந்த டியூட்டி எல்லாம் என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம்.